Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மாதரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக உசிலம்பட்டி நகர் கழக செயலாளர் SOR Thangapandian ஏற்பாட்டில் 500க்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தங்கத்தமிழ்ச்செல்வன், மத்தியில் ஆளும் பாஜக நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 11 ஆண்டுகளில் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் என சொல்கிறார்களே தவிர எந்த நன்மையும் செய்யவில்லை. ATM-இல் பணம் எடுத்தால் 23 ரூபாய் வரை கூட்டியதை பெரிதாய் பார்ப்பதை விட விவசாயிகள் நகைக்கடன் வைத்தால் ஆண்டுக்கு ஒரு முறை திருப்பும் நடைமுறையில் வட்டியை மட்டும் கட்டி ரெனிவல் செய்து கொள்ளலாம் என இருந்ததை இப்போது ரிசர்வ் வங்கி மூலமாக வட்டியை மட்டும் கட்டினால் போதாது, முதலையும் சேர்த்து கட்ட வேண்டும் என்ற கடுமையான சட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த விவசாயிகளும் இதன் மூலமாக பாதிக்கப்படுகின்றனர். இந்த கடுமையான சட்டத்தின் நோக்கம் மத்திய அரசின் நிதிநிலை சரியில்லை என்பதை காட்டுவதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இது குறித்து பாராளுமன்றத்தில் பேசுவோம். ATM-இல் பணம் எடுப்பதற்கான தொகை உயர்த்தியுள்ளது குறித்தும் பேசுவோம். இதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளிக்க வேண்டும். 4100 கோடி 100 நாள் வேலை செய்த பணம் தமிழ்நாட்டிற்கு வழங்கவில்லை. 6 மாதங்களாக சம்பளமில்லாமல் லட்சக்கணக்கான பெண்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்திற்கான பணத்தை நியாயமாக கேட்கிறோம். மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறது. இதை கண்டித்துதான் தமிழ்நாடு முழுவதும் நேற்று மத்திய அரசை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி தமிழ்நாட்டிற்கு கொடுக்கவில்லை என்பதை பாமர மக்கள் நேற்றுதான் புரிந்து கொண்டுள்ளனர். இன்னும் பல்வேறு போராட்டங்கள் தொடரும். கல்விக்கான நிதி, ரயில்வேக்கான நிதி, மெட்ரோவிற்கான நிதி போன்ற நிதிகளை முறையாக வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முதல்வரின் நோக்கம். அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என பேட்டியளித்தார். பேட்டி தங்கத்தமிழ்ச்செல்வன், தேனி MP.
ஆயிரக்கணக்கான இடங்கள்ல ஒன்றிய அரசை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கிற பிஜேபி அரசாங்கம் தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கலன்றதை பாமர மக்கள் நேற்று தான் புரிஞ்சிருக்காங்க. இன்னும் பல்வேறு போராட்டங்கள் தொடரும். கல்விக்கு உண்டான நிதி, ட்ரெயினுக்கு உண்டான நிதி, மெட்ரோவுக்கு உண்டான நிதி போன்ற நிதிகளை முறையாக எங்களுக்கு வழங்கணுன்றது தான் தமிழ்நாடு முதல்வருடைய நோக்கம். அதை நாங்கள் நிறைவேற்றுவோம்.